திருப்படி சரணம் பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா. 16ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா. 17ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா. 18ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா. திருப்படிகள் 18ம் சரணம் பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா. சுவாமியே ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே. கன்னிமூல மகா கணபதி பகவானே, ஹரிஹர புத்திரனே, ஆண்டுதோறும் உன் சன்னதி வரன் பகவானே, தேகபலம் தரணும் பகவானே, பாதபலம் தரணும் பகவானே, ஆரோக்கிய பலம் தரணும் பகவானே, மணிகண்ட பெருமானே, திருவடி சரண பகவானே, என் குருநாதர்கள் பாதம் பணிந்தோம் பகவானே, மணிகண்ட பெருமானே, காத்தருளும் தெய்வமே, காத்தருள வேண்டும் பகவானே, ஜோதியின் சொரூபனே, காந்தமலை ஜோதியே, கண்ணில் வர வேண்டும் பகவானே, காட்சி தர வேண்டும் பகவானே, சுவாமிகள் எல்லோரும் காத்தருள வேண்டும் பகவானே. ஓம் ஹரிஹர சுதனானந்த சித்தனையப்ப சுவாமியே சுவாமியே சுவாமியே. சபரிமலை தன்னில் வாழும் சாஸ்தாவுக்கு மங்களம், தவ முனிவர் போற்றும் அந்த சன்னதிக்கு மங்களம், இவமுகவன் முருகனுக்கு இளையனுக்கு மங்களம், இன்பமெல்லாம் தந்தருளும் இறைவனுக்கு மங்களம், புலிமிசையே பவனி வரும் புனிதனுக்கு மங்களம், புவிமயங்கும் மோகினியால் புதல்வனுக்கு மங்களம், அன்புடனே அருள் புரியும் மையனுக்கு மங்களம், அழகே உருவான எங்கள் மெய்யனுக்கு மங்களம், வெற்றி தரும் வில்லெடுத்த வேந்தனுக்கு மங்களம், வித்தகனாம் வீரமணி கண்டனுக்கு மங்களம், பம்பை நதி சேருகின்ற பக்தருக்கு மங்களம், பந்தளன்றே பாடுகின்ற அனைவருக்கும் மங்களம். ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கோருமடி யார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவாய் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலமாய் அமர்ந்த பெருமானே. வெற்றிவேல் முருகனுக்கு. ஓம் சுவாமியே சுவாமியே லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரட்சாகரம் விபும் பார்வதி கிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம் சுவாமியே சரணமையப்பா. விப்ரபூஜ்யம் விஸ்வவந்தியம் விஷ்ணு சம்போ பிரியம் சுதம் க்ஷிப்ரப்பிரசாத நிரதம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம் சுவாமியே சரணமையப்பா. மத்தமாதங்ககமனம் காருண்யாமிருதபூரிதம் சர்வவிக்னஹரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம் சுவாமியே சரணமையப்பா. அஸ்மத்கூலேஸ்வரம் தேவம் அஸ்மசத்ரு விநாசனம் அஸ்மதிஷ்ட பிரதாதாரம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம் சுவாமியே சரணமையப்பா. பாண்ட்யேச வம்சதிலகம் கேரளே கேலி விக்கிரகம் ஆர்த்தத்ராணாபரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம் சுவாமியே சரணமையப்பா. பஞ்சரத்னாக்கியமேதத்யோ நித்ய சுத்த படே நர தஸ்ய பிரசன்னோ பகவான் சாஸ்தா வசதி மானசே சுவாமியே சரணமையப்பா. யஸ்ய தன்வந்திரி மாதா பிதா ருத்ராபிசக்தம தம் சாஸ்தாரம் அகம் வந்தே மகாவைத்யம் தயாநிதிம் சுவாமியே சரணமையப்பா. ஸ்ரீ பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரக்ஷ ரக்ஷ மகாபாகோ சாஸ்திரே துப்யம் நமோ நம சுவாமியே சரணமையப்பா. ஸ்ரீ பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரக்ஷ ரக்ஷ மகாபாகோ சாஸ்திரே துப்யம் நமோ நம சுவாமியே சரணமையப்பா. ஸ்ரீ பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரக்ஷ ரக்ஷ மகாபாகோ சாஸ்திரே துப்யம் நமோ நம சுவாமியே சரணமையப்பா. ஐயா, அடியேன் அறிந்தும் அறியாமலும், ஐயா, அடியேன் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும் ஐயா. சத்தியமான ஒன்று 18ஆம் படிமேல் வாழும் வில்லாளி வீரனே, வீரமணிகண்டனே ஐயா, காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கி ஆளும் ஓம் ஸ்ரீ ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே. சுவாமியே, சுவாமியே.